தூய பேதுரு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் மூன்று மனைவியும் கணவரும் திருமணமான பெண்களே உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள் இதனால் அவர்களுள் சிலர் கடவுளுடைய வார்த்தையை ஏற்காதிருந்தாலும் மரியாதையுடைய உங்கள் தூய நடத்தையை கண்டு கவரப்பட்டு நல்வழிப்படுத்தப்படுவர் அப்போது வார்த்தையே தேவைப்படாது முடியை அழகுபடுத்துதல் பொன் நகைகளை அணிதல் ஆடைகளை அணிதல் போன்ற வெளிப்படையான அலங்காரம் அல்ல மாறாக உள்ளத்தில் பணிவும் அமைதியுமே உங்களுக்கு அழியாத அலங்காரமாய் இருக்கட்டும் பார்வையில் அதுவே விலை உயர்ந்தது முக்காலத்தில் கடவுள் நம்பிக்கை கொண்டிருந்த தூய இவ்வாறுதான் தங்களை அணி செய்து கொண்டார்கள் தங்கள் கணவருக்கு பணிந்திருந்தார்கள் அவ்வாறே என்றழைத்து கீழ்படிந்து இருந்தார் நீங்களும் நன்மை செய்து எவ்வகை அச்சுறுத்தலுக்கும் அஞ்சாதிருப்பீர்கள் என்றால் சாராவின் புதல்யராய் இருப்பீர்கள் அவ்வாறே திருமணமான ஆண்களே உங்கள் மனைவியர் வலு குறைந்தவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அவர்களோடு இணைந்து வாழுங்கள் வாழ்வு தரும் அருளுக்கு உடன் உரிமையாளராக இருப்பதால் அவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள் அப்போதுதான் நீங்கள் தடையின்றி இறை வேண்டல் செய்ய முடியும் நீதியின் பொருட்டு துன்புறுதல் இறுதியாக நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு இருங்கள் பிறரிடம் இரக்கமும் சகோதரர் அன்பும் பரிவுள்ளமும் மனத்தாழ்மையும் கொண்டிருங்கள் தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள் பழி சொல்லுக்கு பழி சொல் கூறாதீர்கள் மாறாக ஆசி கூறுங்கள் ஏனென்றால் கடவுள் வாக்களித்த ஆசியை உரிமையாக்கி கொள்வதற்கே அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள் வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாள்களை காணவும் விரும்புவோர் தீ சொல்லி நின்று தம் நாவை காத்து கொள்க வஞ்சக மொழியை தம் வாயை விட்டு விலக்கிடுக தீமையை விட்டு விலகி நன்மை செய்க நல்வாழ்வை நாடி அதை அடைவதில் கருத்து கொள்க ஏனெனில் ஆண்டவரின் கண்கள் நேர்மையானவர்களை நோக்குகின்றன அவர் செவிகள் அவர்களது கேட்கின்றன ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது நன்மை செய்வதில் நீங்கள் ஆர்வமுடையவர்களாய் இருந்தால் உங்களுக்கு தீமை செய்யப் போகிறவர் யார் நீதியின் பொருட்டு துன்புற வேண்டியிருப்பினும் நீங்கள் பேறு பெற்றவர்களே யாருக்கும் நீங்கள் அஞ்சி நடுங்கவோ மனம் கலங்கவோ வேண்டாம் உங்கள் உள்ளத்தில் கிறிஸ்துவை ஆண்டவராக கொண்டு அவரை போற்றுங்கள் நீங்கள் எதிர்நோக்கி இருப்பதை குறித்து யாராவது விளக்கம் கேட்டால் விடையளிக்க நீங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாய் இருங்கள் ஆனால் பணிவோடும் மரியாதையோடும் விடையெழியுங்கள் உங்கள் மனசான்றும் குற்றமற்றதாயிருக்கட்டும் அப்பொழுது உங்கள் கிறிஸ்தவ நன்னடத்தையே பழிக்கிறவர்கள் உங்களை எளிவாக பேசியதை குறித்து வெட்கப்படுவார்கள் ஏனெனில் தீமை செய்து துன்புறுவதை விட கடவுளுக்கு திருவுழமானால் நன்மை செய்து துன்புறுவதே மேல் கிறிஸ்துவும் உங்கள் பாவங்களின் பொருட்டு ஒரே ஒரு முறையாக இறந்தார் அவர் உங்களை கடவுளிடம் கொண்டு சேர்க்கவே இறந்தார் நீதி உள்ளவராகிய அவர் நீதி அற்றவர்களுக்காக இருந்தார் மனித இயல்போடு இருந்த அவர் இறந்தார் எனினும் ஆவிக்குரிய இயல்புரை உடையவராய் உயிர் பெற்று எழுந்தார் அந்நிலையில் அவர் காவலில் இருந்த ஆவிகளிடம் போய் தன் செய்தியை அறிவித்தார் நோவா நாள்களில் செய்து கொண்டிருந்த பொறுமையோடு காத்து கொண்டிருந்த அந்த ஆவிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை சிலர் அதாவது எட்டு பேர் மட்டும் அந்த பேழையில் தண்ணீர் வழியாக காப்பாற்றப்பட்டனர் அந்த தண்ணீரானது திருமுழுக்கின் முன்னடையாளம் இத்திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் அல்ல அது குற்றமற்ற மன சான்றுடன் கடவுளுக்குத் தரும் வாக்குறுதியாகும் இது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வழியாக இப்பொழுது உங்களுக்கு மீட்பளிக்கிறது அவர் வானதூதர்களையும் அதிகாரங்களையும் வல்லமையையும் தமக்கு பணிய வைத்து விண்ணுலகம் சென்று கடவுளின் பல பக்கத்தில் இருக்கிறார் ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி